Everybody. Thank you so much for being here. And I have no words to say. This has become a big successful short film. With all our parents' support, all the media support, all the press, everybody. I am very thankful for you guys. Without you guys, I don't think this will become a great successful event. And Kanni பற்றி சொல்லணும்னா, we actually started this as a very basic, very ரொம்ப சின்ன இதுலேயே எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். We all planned all the pre-production in our college classroom itself, and our music director, our editor, everybody are same first years in our college, and we all thought இந்த கேஸ்ட் வந்து லைக் ரொம்ப சிம்பிளாக எங்கள் டிபார்ட்மெண்ட் உள்ளே பார்க்கலான்ட்டு இருந்தோம். பட் போக போக அந்த கதையே எங்களை வந்து நல்லா இன்னும் பியூட்டிஃபுல்லாக வெளிலேருந்து கேஸ்டிங் க்ரூ செலக்ட் பண்ணது தான் மிருதுலா அக்கா அண்ட் ராம் நிஷாந்த் அண்ணா. அண்ட் I am very, எங்களை நம்பி நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thank you. And Priyadarshini ma'am, Kicha Anna is the cinematographer. He is not here unfortunately. And Yuva Prakash Anna, who gave the voiceover for the Kanni. I am very much thank you for giving a full support. And our parents, my dad, <laughs> I'm sorry, and Karishma's dad, they gave the full support for making this a big event, and I'm very thankful to you. Thank you.
நம்ம அசிஸ்டன்ட்லாம் வர்றாங்கப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குமே ஒழிய, நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிக்கணும் கொஞ்சம் அப்படின்னு ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? அந்த பயம் எனக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போது வருது. நம்ம குழந்தைங்க வந்துட்டாங்க, நம்ம கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸாக போகணும் போல், ரொம்ப வேகம் எடுக்கணும் போல் இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இந்த டீம்லாம் வந்து டோட்டலாக சினிமா வாக்கு போய் பண்ணிருப்பா, நம்ம அவங்களோட சேர்ந்து ஓடணும்னு தோணுது. பெரிய வாழ்த்துக்கள் ஹோல் டீமே. நிச்சயமாக தமிழ் சினிமாவின் முக்கியமான இடத்துல எல்லாருமே இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you sir. விட்டு விடாதீர்கள் ஆரம்பம்.
Amazing on screen, and I loved working with everybody here. Thank you.
Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சமூக வலைதள பக்கங்களில் தன் நடிப்பால் நம்பிக்கை ஊட்டியவர், கன்னியின் தோளுக்கு துணையாக அடிமனசு காயங்களுக்கு காட்சிகளில் மருந்தாக நிற்கும் கதாபாத்திரம், காதல் மலரும் உரையாடல்கள், கோபமும் சோகமும் ஒவ்வொரு பயணத்திலும் விரல் பிடித்து அழைத்துச் செல்லும் கதாபாத்திரத்தில் அருமையான நடிப்பை வழங்கிய ராம் நிஷாந்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் உட்காந்துருக்க அனைத்து பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இல்லைடா, நீங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட் தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இது ஒரு காலேஜ் பொண்ணு எடுத்ததுன்னு சொல்லும் போது யாராலையுமே நம்ப முடியாது. என்னை சுற்றி இருக்க நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணும் போது கேட்டாங்க, இதோட டேரக்டரோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏஜ் சொன்னோம். ஸோ நம்ப முடியல அப்படின்னாங்க. ஏன்னா காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அப்போ வந்து அது ஷூட் பண்ணும்போது எப்படி ஷூட் பண்ணியிருப்போம்னா, ஏய் மச்சான் எங்கடா போகிற, இங்கே தான்டா போகிறேன், இவ்வளோ தான் அப்போ இருந்த நாலேஜ் எனக்கு. ஆனால் இப்போ இருக்க காலேஜ் பொண்ணு எழுதியிருக்க டைலாக் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டைலாக் வரும், கண்களுக்கு பொய் சொல்ல தெரியாது என்று சொன்னதை இதுவரை நான் நம்பியதில்லை. இப்படி ஒரு டைலாக் நிஜமாக காலேஜ் படிக்கும் போது எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு மொதல் பாராட்டுறேன். ஸோ அப்புறம் ப்ரொடியூசர் அனன்யா, நிஜமாக உங்கள் அப்பா உங்களை நம்பி பெரிய அமௌண்ட் தராங்க, எங்கள் வீட்டில் தந்ததில்லை. அதுக்கு மொதல் பெரிய பாராட்டு சார். உண்மையிலுமே நீங்கள் செம்ம பெரிய ஆள் சார், நீங்கள் பெரிய ஆள் தான் சார். சத்தியமாக எங்கள் அப்பா நம்பினதில்லை சார். அதான் சார், உண்மையிலுமே எங்கள் அப்பா 10 ரூபா கேட்டால் இப்போ வந்துட்டுறாரு சார். ஸோ அது வரைக்கும் ரொம்ப பெரிய ஆள் சார் நீங்கள். இல்லை சார், ரொம்ப வியப்பாக இருக்குது சார். காலேஜ் படிக்கும்போது நீ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, டன். எங்கள் அப்பா என்னை மேலே இப்போ வரைக்கும் நம்பிக்கை வைக்கல சார். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத சொல்லிகிட்டு இருக்காரு. எஸ், கொஞ்சம் பேசுங்க sir. Thank you so much. So எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஃபைனல் இயர் முடித்ததுக்கப்புறமா கரிஷ்மாவோட மொதல் படத்தில் நான் நடிப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் இப்போவே நான் கேட்டு வச்சுக்கிறேன். பக்கத்தில் இருக்க சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு டக்குன்னு மாறிடாதீங்க, இங்கேயே வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவை. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் காமம் தாண்டி கருணை வரும் இந்த கன்னி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ரியா அவர்களை பேச அழைக்கிறோம்.
So hi, like first time வந்து கரிஷ்மா வந்துட்டு யங்கர் வெர்ஷன் ஆஃப் கனியோட ரோல் பண்ணணும்னு சொல்லும் போது I was like really nervous. இப்போ கூட பேசும்போது நர்வஸாக இருக்குது. But then when I went there, like ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பயப்படாத, லைக் வந்து சில்லாக லைக் வந்து இருன்னு சொல்லி அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இது பண்ணாங்க. ஸோ அதனால் I really want to thank Karishma for that. And also, like, I really wanted to thank Karishma and Ananya for giving me this opportunity to act in their film. Like, இவ்வளோ என்ன சொல்கிறது, இவ்வளோ பயங்கரமாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் I really like என்ன சொல்கிறது, I am proud to be a part of their team. So yeah, that's.
ஒரே கல்லூரி, ஒரே வகுப்பு, ஒரே வயது மாணவர்கள் சேர்ந்து செய்த சிற்பமான ஒரு படைப்பு கன்னி. இந்த படக்குழுவினரை வாழ்த்த வந்திருக்கும் தயாரிப்பாளர் ஸ்ரீவாரி பிலிம்ஸ் ரங்கநாதன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி. அது வந்து சரவணன் சார்பாக இந்த நன்றியை சொல்லிக்கிறேன். கரிஷ்மாவோட அப்பா தான் சரவணன், அவர் நண்பர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர் எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்காரு. நன்றி ஊடக நண்பர்களுக்கு. அப்புறம் கரிஷ்மா, அது நான் குழந்தையா இருந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ பிரமிப்பாக இருக்குது, ஒரு டைரக்டராக வந்து நிற்கிறாங்க. நம்மெல்லாம் காலேஜ் படிக்கும்போது கட் அடிச்சுட்டு சினிமாவுக்கு போயிருக்கோம், அவ்வளோதான் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து காலேஜ் போய்ட்டு கட் அடிச்சுட்டு ஒரு படத்தையே பண்ணியிருக்காங்க. அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக வந்து இவர் சொல்லிட்டார், ராம் நிஷாந்த் டைலாக் நான் வச்சுருந்த அந்த டைலாக்கை அவர் பேசிட்டார். கண்களுக்கு பொய் சொல்ல வராது என்பது இப்போ தெரியாது அப்படின்ட்டு. டைலாக் வந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட். நான் வந்து உண்மையிலே இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு பாலச்சந்தர் படமாக தான் நான் இதை பார்த்தேன். ரியலி அப்படி தான் தெரிஞ்சது. அந்த ஸ்டைலு தான் மேக்கிங்கு எல்லாமே இருந்தது. அந்த குளம் எங்கம்மா எடுத்தீங்க? எங்கே இருக்குது? சென்னையில் வேளச்சேரியில் இருக்குது. சென்னையே இப்படி காமிச்சது புதுசாக இருக்குது. அது ரயில்வே ஸ்டேஷன். நம்ம திரிசூலம் வந்து மலையை நம்ம எல்லாமே அந்த ஏர்போர்ட் சைடுன்னு தான் காமிப்போம். ஏர்போர்ட் தெரியணுன்றதுக்காக காமிப்போம். இவங்க ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட் வச்சுருப்பாங்க கேமராவை. அது ஒரு ஏதோ ஒரு வில்லேஜ் காமிக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு மேக்கிங், செம மேக்கிங், ரொம்ப அருமையாக இருந்தது. நான் வந்து முன்னாடி எனக்கு சரவணன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காமிச்சார். ரொம்ப வியப்பாக இருந்தது எனக்கு பார்த்துட்டு. இது வந்து ஒரு மணிரத்னம் சார் டைலாக் மாதிரி இருக்குது. ரியலி இந்த டீமே வந்து அற்புதமான டீமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமாவில் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து வந்துகிட்டே இருக்குது. பட் இது ஒரு ஜென்ரேஷன் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சூப்பர் ஜென்ரேஷனாக இருக்குது. அருமையாக இருக்குது. மியூசிக் டைரக்டரு, அப்புறம் எடிட்டரு, அந்த பாப்பா, நிறைய எல்லாமே வந்து குழந்தைங்க. பட் ஆனால் என்ன ஒரு மெச்சூர்டான ஒர்க்கு, பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி டீமில் ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக. நான் இப்போது எல்லாம் இப்போ இருக்கிற டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணி நாங்களாம் டயர்ட் ஆகிட்டோம். இந்த ஒரு சின்ன பசங்க உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய விரைவில் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நன்றி. கரிஷ்மாவுக்கு வந்து மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடைவாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவாங்க. எங்களுக்கும் ஒரு படம் பண்ணுமா, ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கேன்.
டேட்டை மட்டும் கொஞ்சம் லாக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நடித்த மிருளானி, அப்புறம் நிஷாந்த் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. டெக்னீஷியன் குறிப்பாக மியூசிக்கு, கேமராமேன் வரலன்னு சொன்னாங்க. மியூசிக் வந்து extraordinary music, cameraman extraordinary, editing super. உங்கள் எடிட்டருக்கு ஒரு ஒர்க் இருக்குது சொல்லிட்டோம் ஆல்ரெடி. நம்ம படத்தில் ஒரு சாங் கட் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாருமே பெரிய லெவலில் வருவாங்க. கரிஷ்மா, உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸு, கண்டிப்பாக சக்ஸஸ் வரும், பெரிய டைரக்டர் ஆவாங்க. எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் மைண்டில் வந்து மண்டையில் ஏற்றிக்காதீங்க வெற்றியை. அது மட்டும் அதை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய 80 வயசு வரைக்கும் படம் பண்ணலாம். அதை பார்த்துக்கோங்க. நன்றி. Thank you, thank you, thank you.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். அந்த வயலினும் இருளின் வாசிப்பும் கன்னியை பல மடங்கு உயர்த்தி காட்டியிருக்கிறது. சந்தோஷ் நாராயணன் மாணவர் என்பதில் தன் இசையால் உயிர்ப்பிக்கிறார். இரவின் மௌனத்தை மெல்ல விழுங்கும் தன் இசையில் சிறகாக இறகாக நம்மை சிலிர்க்க வைக்கும் இளம் இசையமைப்பாளர் தேஜஸ் கிருஷ்ணா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். I want first thank God, thank my parents and thank Ananya and Karishma for bringing me into this beautiful film. நான் வந்துட்டு இந்த படத்தை ரொம்ப ரசிக்கிறேன், because I keep calling Karishma every day and ஒரு ஒரு வாட்டியும் பார்க்கும்போது என்ன 100K views போயிருக்கு, 150K views போயிருக்கு, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். And I'm very happy to see that this film is come out so beautifully. ஏன்னா லோயலா விஸ்காமில் படிச்சுட்டு இட்ஸ் நம்ம நிறைய படம் பார்க்குறோம்ல, like everyone's trying to make short films, we're all trying to make films, and ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸ். இதை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணி ஒரு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணி அதை கொண்டு வரதே ரொம்ப பெரிய விஷயம்னு ரொம்பவே நினைக்கிறேன். I have to say hats off to Karishma for doing that. And அதுவும் இல்லாமல் Ram Nishanth brother and Mridula acted so beautifully. I just அவங்களுக்கும் ரொம்ப பாராட்டணும்னு ஆசையாக இருக்குது. பட் அண்ட் அருண் தலைவர், <laughs> one of the greatest editors I've seen actually in recent times. He's also 18. He's worked on so many music videos for Ken Royce. Illuminati சொல்லி பாட்டுக்கு இவர் எடிட் பண்ணியிருக்காரு. அது 100 மில்லியனுக்கு மேலேயே போயிருக்கு. He's a crazy editor and I'm seeing him go to great, great, great heights. And Ananya இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணுற சப்போர்ட் தர்றது ஒரு இந்த மாதிரி நிறைய பேர் இல்லை, யாருமே இல்லை. அண்ட் ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான திங்னு நினைக்கிறேன். And I hope this will Ananya will give a platform for many more directors and students to come up, and I believe that will happen. அவ்வளோதான். Thank you for everyone for coming today, and I'll see you.
அருண்குமார், இந்த படத்தோட editor. So first of all வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் பிஸி ஸ்கெடியூல்ஸ் விட்டுட்டு வந்திருப்பீங்க, thank you. And Kanni, I am really grateful for working in this project. ரொம்ப லக்கி. அண்ட் இந்த ப்ராஜெக்ட் மற்ற ப்ராஜெக்ட் விட ரொம்ப பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி because இந்த ப்ராஜெக்டில் நான் கையில் எழுதுறதுக்கு முன்னாடிலேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் லைனர்லேருந்தே நான் இந்த ப்ராஜெக்டில் இருக்கேன். கரிஷ்மா என்னோட கிளாஸ் ரூமில் வந்து சொல்கிறப்பே I was very interested to work on it. So first of all நான் அந்த ஒன் லைனர் சொல்கிறப்ப ரொம்ப இதாக இருந்துச்சு, இதை எப்படி புல் ஆஃப் பண்ண முடியும், இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அண்ட் நிறையா ப்ராஸ்டியூஷன் இதெல்லாம் இன்வால்வ் ஆனதுனால நம்ம நல்லா R&D and research பண்ணணுன்ட்டு. பட் கொஞ்ச நாள்லேயே கரிஷ்மா ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டாக எழுதிட்டு வந்தோன்னே பெரிய நம்பிக்கை வந்துச்சு. அண்ட் நிறைய ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணோம் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க புல் பண்ணியிருக்காங்க. Congrats. And Ananya, she is very supportive. And கரிஷ்மாக்கு கிடச்ச ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு producer. Good job. And yeah, <laughs> so I'm very happy to edit the film. And music செதறவிட்டர் Tejas and சினிமாட்டோகிராஃபர்னால வர முடியல, கிச்சானா, amazing work. So thank you, thank you all.
ஒரே ஒரு நிமிஷம் அஞ்சலி செலுத்துவோமா? Thank you sir. Last week வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சேன். பொண்ணு காமிக்க பண்ண எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன். மாப்பிள்ளைக்கு அனுப்பியிருந்தேன், பிரபுக்கு அனுப்பியிருந்தேன், அவங்க எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன், அவர்கிட்ட அனுப்பியிருந்தேன். டேய் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெங்கட் பிரபுக்கு ஃபோன் பண்ணி, நண்பா இந்த ஷார்ட் ஃபிலிமை பாரு, மிரட்டி வச்சிருக்கா ஒரு புது பொண்ணு. அவரும் இந்த இப்போ மாப்பிள்ளை சொன்ன மாதிரியும் பிரபு சொன்ன மாதிரியும் அவர் தான் சொல்ல, டேய் பாலச்சந்தர் இருந்தாருன்னு வச்சுக்கவேன் ரொம்ப பொறாமப்படுவார் அவன் மாலை பார்த்து அப்படின்னாரு. அண்ணே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, அவர் ஏதோ பண்ணியிருக்கானே அப்படின்னா. இல்லை இல்லை அப்படின்னாரு. சரி எல்லாம் பேசிட்டு இன்றைக்கி காலைல ஃபங்க்ஷனுக்கு வரது, நேற்று நைட் வரைக்கும் என்கிட்ட பேசினார். இன்றைக்கி காலைல பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல தான் ஆகிட்டார். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். Thanks. அதே மாதிரி இங்கே நான் கூப்பிட்டதுக்காக வந்து எல்லாத்துக்கும் நன்றி. கரிஷ்மா, அது ஃபஸ்ட்டு வந்து நான் கரிஷ்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு காலையில் கூட வரப்போகும்போது, சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசர்ஸ். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எந்த டெக்னீஷியனுமே இது உருவாகவே முடியாது. அதனால் உனக்கு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து உனக்கு எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நீ போனாலும் நீ முதல்ல தயாரிப்பாளர்களை மதிக்கணும். ஒரு தயாரிப்பாளர் இல்லைன்னா இங்கே என்னென்ன கஷ்டம்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ போராடுறாங்கன்னு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு thanks to Ananya. அடுத்து வந்து ரவிச்சந்திரன் சார், அவங்க சார் அதான் மாற்றி சொல்லிட்டேன். என்னன்னா நிறையா ஸ்டேஜில் பேசியிருக்கோம். சரி கடைசியில் வந்து இந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு அவளை வச்சு பேசணும்னு எனக்கே ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுச்சு. அதுதான் பிரச்சனை.
நம்ம எல்லா பேர்த்தையும் நான் ஓட்டுவேன். கடைசியில் நம்மளுக்கு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்துக்கு எல்லாத்துட்டையும் நான் கரிஷ்மாவோட அப்பா, நான் கரிஷ்மாவோட அப்பான்னு சொல்கிறதுக்கு சந்தோஷம். இது வந்து நான் எப்படி சொல்கிறதுனா, நான் சினிமாவுக்கு தான் thanks சொல்லணும். நான் 20 வருஷமும் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்த புதுசில் வந்து சினிமாவில் வந்து யாருமே இங்கே யாருமே தெரியாது எனக்கு. சென்னையில் நான் வந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நானும் பிரபு தான் ஒரே ரூமில் இருந்தோம். எங்களுக்கு பேரே வந்து ரவை குரூப்பு. ஏன்னா காலையில் அந்த ரவையை வச்சு சாப்பிட்டுக்குருவோம், திருப்பி மீதியை வந்து கஞ்சி குடிப்போம், திருப்பி அதே ரவையை வந்து திருப்பி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தான் எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு பையன் இருந்தால் ஒரு 4-5 பேர் இருந்தோம். அதில் மித்தவங்கெல்லாம் பசி தாங்க முடியாமல் ரொம்ப தாங்க முடியாமல் எல்லாமே கிளம்பிட்டாங்க. நானும் பிரபு தான் நின்றுக்கிட்டோம் இங்கே. என்ன நடந்தாலும் நம்ம இங்கேருந்து சினிமாவில் ஜெயிப்போம்டா அப்படின்னு. அதே மாதிரி அவர் டேரக்டராக ஜெயிச்சார். நான் இந்த பக்கம் டெக்னீஷினாக வந்துட்டேன். எனக்கு டேரக்ஷன் வராது, அதனால் டெக்னீஷினை வந்து நான் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொன்னேன். வந்து பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட்டு சினிமா தாய்க்கு தான் சந்தோஷம் சொன்னேன். ஏன்னா நம்ம அதை நம்பி தானே 20 வருஷம் உட்காந்துருக்கோம். அதனால் அது நம்ம என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்கோமோ, வளர்ந்துருக்கோமோ, என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே என் பொண்ணுக்கு அது கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அதனால் ஃபஸ்ட்டு thanks to cinema, வேறு எதுக்குமே இல்லை. அப்பதான் பிரபுக்கு அனுப்பிச்சுட்டு சொன்னேன், ஏய் சரவணா மிரட்டிட்டாடா அப்படின்னா. சரி இல்லை பிரபு, ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்க, நான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன்னா இப்போ நான் முடிச்சு தான் உங்கள்ட்ட காமிப்பேன்னா வந்து காமிச்சோடனே பார்த்தோன்னே சத்தியமாக மிரண்டுட்டேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வர்றாங்க. நான் ஒரு 300-500 படத்துக்கு மேலே வேலை பார்த்துருக்கேன். அது எல்லோரும் அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வந்து பேச போகும்போது எனக்கு படங்கள்லாம் காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா, அஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக இதெல்லாம் இருக்க போகும்போது அந்த சினிமா லாங்குவேஜ் அந்த ஸ்க்ரீனில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒட்டணும். நம்ம வந்து அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகணும், அந்த கேரக்டர் அழுதா நம்ம அழுகணும், அந்த கேரக்டர் சிரிச்சா நம்ம சிரிக்கணும், அப்படின்னு கனெக்ட் ஆகணும். அது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு. சத்தியம் எனக்கு ஆச்சரியம், புல்ல அரிச்சிருச்சு. என்னடா உனக்கு அப்போ கேட்டேன், நான் இதே மாப்பிள்ளை கேட்டேன், அதே தான் கேட்டேன். இங்கே வா, உனக்கு முதல்ல வந்து எனக்கு என்னடா சார் இவ குழந்தை மாதிரி தான், இன்னும் பாப்பா தான் கூப்பிடுவேன் வீட்டில். நான் குழந்தைன்னு சொல்லி இருக்கும்போது ப்ராஸ்டியூஷனை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கா. சரி அப்போ கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு ப்ராஸ்டியூஷன் முதல்ல என்னன்னு எப்படி தெரியும்? ஏன்னா அதில் உள்ள வச்சிருக்க டயலாக் 20 நிமிஷம் ஆச்சு வெளியே போடுவாங்க. அதை ஒரு அப்பாவாக பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. உனக்கு எப்படி இந்த டைலாக் தெரியும், உனக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் கேட்கும்போது அப்போ தான் சொன்னா, இல்லைப்பா கேஜின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பெண்களை வந்து கல்கட்டாவில் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன் அடைச்சி வச்சாங்க, மும்பை மாதிரி அங்கே அதில் வந்து கேஜியில் அடைச்சி வச்சுருப்பாங்களாம். அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோன்னே எனக்கு அதுலேருந்து அப்போ உருவாச்சுன்னா, சரி ரைட் ஓகே, அப்போ நீ வந்து அப்போ உனக்கு வந்து நீ இந்த மாதிரி சமூக சிந்தனை இருக்க படங்கள் தான் எடுக்கிறதுக்காக நீ வந்திருக்க. ஏன்னா இதை வந்து விட்டுறாத, நீ வந்து உன்னால் உனக்கு இதுதான். ஏன்னா சினிமாவில் 2-3 வகை இருக்குது. ஒன்று வந்து கமர்ஷியல் தான் வரும், அவங்க சமூகத்துக்கு வர முடியாது. நீ சமூக சிந்தனையில் இருக்க, இனி இதுவே கண்டினியூ பண்ணி எடுத்துரு, இதை விட்டுறாத, உனக்குன்னு ஒரு விஷயம் கூட கடவுள் கொடுத்துருக்கான், அதை வந்து மிஸ் பண்ணிடாதான் சொல்லிட்டேன். அப்புறம் தான் இவங்களை கூப்பிட்டு எடிட்ரு எல்லாத்தையும் கூப்பிட்டேன், டேய் மிரட்டிட்டீங்கடா அப்படின்னு. அருணும் கரிஷ்மா ரொம்ப க்ளோஸு. நான் எது மியூசிக் டேரக்டருக்குலாம் போய் மியூசிக் கொடுக்கும் போது அந்த வீட்டு வாசலில் தான் உட்காந்துருப்பேன். அந்த இதில் அவளை விட்டுட்டு அங்கே கீழேயே அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருப்பேன். அப்போ சொல்லுவாங்க அவங்களாம் அர்ஜென்ட்டாக. ஆனால் அந்த பையனை மிரட்டிட்டான். அதே மாதிரி ராம் நிஷாந்த் இவங்க 2 பேருமே நாங்கள் இதான் சொல்லுவோம்ல, மாப்பிள்ளையெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு படத்துக்குலாம் முன்னாடி நாங்கள் ஒரு ஒரு படம் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ராம்னிஷாத், நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா அடிக்கிறீங்க, உங்களுக்கு படம் கிடைக்கும், யோசிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எல்லா அவங்க மாப்பிள்ளைக்கெலாம் தெரியும், அத்தனை பட்டிங் டேரக்டரை பார்த்துருக்கோம், அத்தனை பட்டிங் ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கோம், எவ்வளோ டெக்னீஷியன்ஸை நாங்கள் உருவாரும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாப்பிள்ளையெல்லாம் வந்து மைனா ரிலீஸு, அவனுக்கு வந்து அந்த டயத்தில் அவனுக்கு வந்து எதில் போகணும்னு கூட முடியல. ஏன்னா அவனுக்கு அதுக்கு முன்னாடி படத்தில் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த லைஃபே அந்த அந்த உழைப்பு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளை விடாது, கைவிடாது. இப்போ எனக்கு உழைப்பு இருந்துச்சு, நான் நிறைய கஷ்டம் இந்த சினிமாவில் பார்த்துட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா, இது எல்லாமே இப்போ வந்து இவ்வளோ பார்த்தோன்னே பறந்து போயிடுச்சு, போதும், அவ்வளோதான். இது ஒரு படம் பண்ண ஃபீல் வந்துருச்சு எனக்கு. அதனால் வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு இது மெயினாக வந்து என் ஒய்ஃப்க்கு ஒரு thanks சொல்லிக்கிறணும். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், எல்லா பேரண்ட்ஸ் சொல்கிற மாதிரி தான். ஃபஸ்ட் 10th முடிச்சோன்னே அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நான் இதுக்கு போகிறேன்ப்பா, நான் பிஇ முடிச்சுட்டு அவங்க வீட்டில் எல்லாம் யூஎஸில் இருக்காங்க, அங்கே போகலாமான்னு கேட்டாங்க. இல்லை அவள் நான் இல்லைப்பா, நான் இதுதான் பண்ணுவேன், விஸ்கம் தான் பண்ணுவேன்னா. அவங்களுக்கு சினிமானா ஒரு பயம். ஏன்னா அது வந்து என்ன சினிமா பற்றி எப்பயுமே தப்பாக வெளியில் சொல்கிறாங்கல்ல. நான் சொன்னேம்மா அப்படிலாம் கிடையாது, சினிமா எப்பயுமே இருக்கிறதுலே சிறந்த தொழில் சினிமா, அதை வந்து நம்ம எப்பயுமே நினைக்க வேணாம், நீ தைரியமாயிரு. அவள் வந்து என்னம்மா இல்லைங்க ஒரு பொண்ணாக இருக்கானே, அப்புறம் அவங்க வீட்டில் எல்லா வித்தையும் 2 வருஷம் நானும் என் மகளும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணோம். காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த விஸ்காம் எடுத்தோம். இப்போ அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டா, இனிமேல் தைரியமாக நீ பாப்பா, நான் என்ன எனக்கு நம்பி முழு சந்தோஷமாயிருச்சு, முழு நம்பிக்கை வந்துருச்சு, நீ எதுனாலும் செய்யுன்னு சொல்லிட்டா, அவ்வளோதான். அதனால் வந்து வித்யாக்கு thanks. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட இன்னைக்கு எல்லாரும் எப்படி சொல்கிறேன், என் கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயுமே கூட இருக்கவங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைனாலும் இன்றைக்கி காலிலேருந்து ஆரம்பிச்சு செந்திலனா இருக்கட்டும், சந்தோஷா இருக்கட்டும், பிரேமா இருக்கட்டும், இவனை வெங்கியா இருக்கட்டும், குகானனா இருக்கட்டும், முத்தையாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், எல்லா பேரும் அவங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா பேருக்குமே ரொம்ப நன்றி. Thanks to Lord, thanks to God.
நன்றி. சினிமா என்னும் சின்ன புள்ளி இங்கு விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருக்க வேண்டும். விடியும் என்றும் அது முடியும் என்றும் நாளும் நம்பிக்கையுடன் நிற்க வேண்டும். அப்படி அப்பா ரவிச்சந்திரன் காலத்து சினிமா பயின்றவர் ஒரு தலைமுறை கடந்து தன் மகளை இன்று தயாரிப்பாளராக்கி பார்த்த பெருமை இவருக்கு உண்டு. அனன்யா ஒரு வரமே. தயாரிப்பாளர் நடிகர் அம்சவர்தன் ரவிச்சந்திரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
முதல்ல இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளரும் கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு, சாரி. எனக்கு இதில் என்ன பேசணும்னு தெரியல. நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேனா, ஃபாதராக வந்திருக்கேனா?
ஏன்னா பாப்பா இப்போ அனன்யாவும் சரி கரிஷ்மாவும் சரி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அனன்யாவும் சொல்லி இந்த மாதிரி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா இருக்கிறேன். எடுமா, சரி. இதான் இப்போ ராமகிருஷ்ணன் சொன்னபடி ஷார்ட் ஃபிலிம்னா இப்படி தானே இந்த மாதிரி, சரி பரவாயில்ல எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அதுக்கப்புறம் நான் போயிட்டு வந்து கேட்குறேன், என்னம்மா என்ன கதை? நான் சொல்கிறேன் சொல்கிறேன். அப்புறம் கரிஷ்மா சொன்னாங்க, நான் கரிஷ்மாட்ட கேளுமான்னு. சரி நம்ம கரிஷ்மா என்ன இல்லை சொல்கிறேன். சரி, ஏன்னா இப்போ யாரும் கதை சொல்கிறதே இல்லை. ஏன்னா கதை சொன்னால் அதை கரெக்டாக எடுக்கிறதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நான் மற்றவங்கள நான் யாரையும் தப்பாக சொல்ல, இங்கே மேடையில் பல இருக்கேன், இது நாளைக்கு இது வந்து இப்படி சொல்லிட்டாருன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். என்ன சொல்கிறேங்க, இல்லை நான் யாரையும் சொல்லலை. ஸோ பாப்பா வந்து இந்த மாதிரி சொன்னோடனே நான் I was சொன்னேன், சரி என்ன எடுக்கிறீங்க பரவாயில்ல. நான் சொன்னேன், இந்த பட்ஜெட் இதாவது இவ்வளோ ஆகுதுன்னு. சரி பரவாயில்லம்மா. அப்புறம் என்னன்னு தெரியல, நான் இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தேன், கோவம் ஆயிடுச்சா என்ன தெரியல, என்னம்மா கதை என்னம்மா, படம் முடிஞ்சோன்னே பாரு அப்படின்னுச்சு. சரி இதுக்கு மேலே கேட்டால் நல்லா இருக்காது, சரிம்மா ஓகே எடுங்க. அப்புறம் ஷூட்டிங் போனாங்க, எல்லாம் போகிறாங்க, இதெல்லாம் போகிறாங்க, எல்லாம் ஓகே. என்னம்மா எக்ஸ்பென்ஸ் ஆகுது? இவ்வளோ தான் டேடி, இந்த கேமரா இதெல்லாம் ஆகுதுன்னு. ஏம்மா இது தெரிஞ்சுதான் நான் 10 படம் எடுத்துருப்பேனாம்மா, ஏன்னா நீ கொடுக்குற எக்ஸ்பென்ஸும் நான் இதார எக்ஸ்பென்ஸும் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு. தென் சரி அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்தா, first I should give hats off to Kichcha, the cameraman. ஏன்னா என்ன தான் இந்த பசங்க வந்து சின்ன பசங்க இருந்து அவங்க வந்து ஒரு கொண்டாலும் அதை வந்து அழகாக காமிச்சு இன்றைக்கி வந்து இவங்க சொல்ல வேண்டிய விஷயத்தை இன்றைக்கி எல்லோரும் ரசிக்க வச்சுருக்காங்கன்னா கேமராமேனுக்கு ரொம்ப. அண்ட் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து அது உயிரோட்டம் கொடுத்த மியூசிக் குட். அதே போல் நடித்த Ram Nishanth and Mridula, right? So ரெண்டு பேரும் வேலை வாங்கின கரிஷ்மா நான் சொன்னபடி, ஏன்னா ஒரு இயக்குனரோட வேலை அதுதான். என்னதான் ஒரு நடிகர்கள் வந்து நம்ம சில டைம் ஓபி அடிப்போம், நடிகர்கள் வந்து சில டைம் வந்து ஓகே ஓகேன்னு, பட் ஒரு இயக்குனர் தான் ஒரு சிற்பியை செதுக்கிறபடி, is a சிற்பி, சாரி சிற்பின்றது வந்து ஒரு சிலையை செதுக்கிறபடி மாதிரி ஒரு இயக்குனரோட வேலை அதுதான். ஸோ அந்த விஷயத்தில் Karishma have done a beautiful job. அடுத்தது எப்படி எனக்கு திருப்பி அடுத்தது கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சரி ஓகே பரவாயில்ல. அண்டு அனன்யா அவங்க வந்து நேற்று நைட்டு கூட என்கிட்ட ரொம்ப பதட்டமாகவே இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி நான் நாளைக்கு ப்ரெஸ் மீட் இருக்கேன், நான் எப்படி பேச போகிறேன்னு தெரியல. நான் நிறையா ப்ரிப்பரேஷன்லாம் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி பேசுமா, இந்த மாதிரி பண்ணுமா, இந்த மாதிரி. நான் சொன்னது ஒன்று கூட பேசலை.
சரி, இப்போ நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நானே நெக்ஸ்ட் டைம் வந்து அண்ணன்கிட்ட கேட்கணும், பாப்பா எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒன்றே ஒன்று நான் கேட்டுக்கிறேன். ஓகே, எல்லா பட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் சொல்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்லேயே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும். ஓகே, அது மட்டும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். ஏன்னா கொஞ்சம் அது எல்லாருக்கும் ஒரு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில் தானே மெயினாகவே இல்லையா? ஸோ அது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும். மற்றபடி the whole team has done excellent job. மெயினாக இன்றைக்கி நான் இப்போ எப்படி சொல்கிறதுனா, விதாத் ரொம்ப thank you for coming, and brother thank you, and sir thank you, and Sarman sir எல்லாருமே. ஏன்னா நான் இப்போ ரெண்டு சைட்லையும் பேசணும், ஆஸ் அ கெஸ்ட்டாகவும் பேசணும், ஆஸ் அ வந்து ஃபாதர் சொன்னோம். எல்லாத்துக்கும் மேலே ப்ரெஸ் மீடியா நீங்கள் வந்து கூப்பிட்டதுக்கு வந்து ரொம்ப எல்லாரும் அனைவரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் இவங்க பல இது எடுப்பாங்க, அடுத்த படமும் எடுப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நான் இப்போ இந்த ரெட் பேர்டுன்றது பாப்பா அனன்யா மேடம் சாரி பாப்பா, ஓகே அனன்யா பண்ணியிருக்கிறது எதுக்குன்னா, நிறைய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு வரத்துக்கு வந்து ஒரு ஒரு சரியான கதவுகள் இல்லாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் தேடிட்டு இருக்காங்க ப்ரொடியூசர்ஸு. அதுக்கு இந்த ப்ரொடக்ஷன் வந்து உறுதுணையாக இருக்கும். அதே போல் நிறைய பேரோட டேலண்ட்டை வெளிக்கொண்டுறதுக்கும் எங்களோட ப்ரொடக்ஷன் உறுதுணையாக இருக்கும்னு நான் நல்லா தெரிவிச்சுக்கிறேன். So Ananya will be there always and to with my supports, I think so, right? Always. So good. Thank you sir, thank you so much, thank you everybody, thank you. ஃபைனலாக பார்த்தீங்களா, நானும் இங்கிலீஷ்லேயே பேசிட்டேன். நன்றிகள். Thank you, thank you.